அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயத்தில் பகுதி 4, சமங்கை நதிக்குறிப்பு. அங்கிருந்து புறப்பட்டு மேற்கு முகமாக 2 நாட்கள் பயணம் செய்தால் சமங்கை என்ற நதியோடும் இடம் வருகிறது. இந்த நதிக்கரையில் மிகப்பெரிய சிறகுகள் உள்ள வல்லூறுகளையும் பருந்துகளையும் நிறைய பார்க்க முடிகிறது. செம்மஞ்சள் நிறத்தில் ஓடும் நதிக்கு கிழக்கு பக்கமாக நகரம் இருந்தது. அந்நகரில் பகல் பொழுது மிக நீண்டதாயிருந்தது. நான் இருந்த நாள் ஒன்றில் மனிதனை மொட்டை அடித்து கைகளை வளைத்து கட்டி நடத்தி கூட்டிப் போய்க் கொண்டிருந்தார்கள். மெலிந்த உடலும் இறுகிய தேகமும் கொண்ட அந்த மனிதன் இளைஞனாக இருந்தான். அவன் முகத்தில் கலக்கமே இல்லை. ஏதேதோ தேசங்களில் சுற்றி அலைந்து கற்றவனாக அந்த நகருக்கு வந்து சேர்ந்தவன் நேற்று பகலில் ஒரு அந்தணன் வரும் பாதையில் பிரவேசித்து எதிர்வர அவனை விலகிப் போக சொல்லி குரல் கொடுத்ததற்கு மறுத்தவனாக அருகாமை வந்தபோது அவன் நிழல் எதிரில் வந்த அந்தணன் மீது விழுந்தது. இத்தீட்டை அனுமதிக்க முடியாதென கூச்சலிட்டு நியாய சபைக்கு போனபோது இதை நீச குற்றமென முடிவு செய்து தண்டனையாக உயிருடன் நீரில் மூழ்கிட செய்து கொல்ல முடிவு செய்யப்பட்டது. அதனை நிறைவேற்றுவதற்காகவே அவனை நதிமுகம் நோக்கி கூட்டிப் போய்க் கொண்டிருந்தார்கள். அந்தணனும் பல்லக்கில் முன் சென்று கொண்டிருந்தான். அவனது சீடர்களும் ஒன்றிரண்டு வீரர்களும் உடன் வர அவர்கள் நதி நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். மூழ்கிடப் போகும் மனிதன் இன்னமும் விடியாத காலையின் மெல்லொளியில் தெருக்கள் வசீகரம் கொள்வதையும் பசுக்களின் சப்தத்தையும் மந்திரம் சொல்லும் சிறுவர்களையும் ஸ்திரீகளின் நடமாட்டத்தையும் கடந்து சென்று கொண்டே இருந்தான். அவனுக்குரிய தண்டனையை நிறைவேற்றம் செய்வதற்காக 2 சூதர்கள் நதிக்கரையில் எடையுள்ள கற்களை பிணைத்து முறுக்கியபடி காத்திருந்தார்கள். அவர்கள் நதி முன் வந்தபோது குளிக்கும் சிலர் இது பழகிய காட்சிதானே என்பது போல வேடிக்கை பார்க்கவும் மனமற்று தொலைதூர படித்துறையில் கரையேறினர். அவன் ஒரே ஒரு முறை சூரியனை வணங்கிட உத்தரவு கேட்டான். பிணையை விடுவித்து அனுமதித்தார்கள். நதியில் இறங்கி நின்று மூழ்கி ஈர உடலோடு சூரியனை பார்த்தபடி நின்றான். மேகங்களுக்கிடையே சூரியன் நகர்ந்து கொண்டிருந்தது. ஏதோ எதிரில் நிற்கும் மனிதனோடு பேசுவது போல சூரியனோடு பேசினான். பின்பு மௌனமாகி தொலைவை வணங்கினான். முதியவன் தன்னை விலக்கிக் கொண்டவனாக முகம் சுழித்தான். 2 சூதர்களையும் தன் கண்களாலே பிரியம் செய்தான். அவர்கள் எடையை அவன் உடலோடு பிணைத்தார்கள். நதி சலனமற்று ஓடிக்கொண்டிருந்தது. 2 சூதர்களும் அவனை அழைத்தபடி நதிக்குள் நடந்தனர். உலகியல் காட்சிகளினின்று தன்னை துண்டித்தபடி அவன் சிரம் நீரினுள் புதைவு கொள்ள துவங்கியது. வல்லூறுகளும் பருந்துகளும் மிதக்கப் போகும் அவன் உடலுக்காக இப்போதே காத்திருக்க துவங்கின. பதிலற்ற கேள்வியொன்றை சுமந்தபடி அவன் மூழ்கிக் கொண்டிருந்த போது முதியவனின் பல்லக்கு நகரம் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்க சூரியன் கிழக்கில் பிரகாசித்துக் கொண்டிருந்தது.
சமங்கை நதி குறிப்பு இத்துடன் முடிவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.